Sudha's ரெசிபிக்கு அன்பான இருக்கேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அரிசி மாவு வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். கால் கப்பு கடல மாவு. கடாயில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், சால்ட்டு கொஞ்சம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். கடல மாவையும் சேர்த்துக்கலாம். தண்ணியெலாம் நல்லா இழுத்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவோட கொஞ்சம் சூடு ஆறட்டும். மாவு நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவை நல்லா மசிச்சுக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவுக்கு மாவை தட்டி எடுத்துக்கலாம். இதை சிசரால் கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க.
எல்லாத்தையும் இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணியாச்சுங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம மாவு நல்லா பிசைகிறதுல தான் இந்த சாஃப்ட்னஸ் வரும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம அப்படி எடுத்து போடும்போது நல்லா சத்தம் கேட்கு, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், சால்ட் கொஞ்சம் நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுங்க. இப்போ உப்பு மிளகாத்தூள் வச்சுருக்கிறத நம்ம மேலே தூவி எடுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு evening snacks. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.